வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வதிகாரமுள்ள இயேசுவே, இந்த அருமையான வேளைக்காக ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வசனத்தின் மூலமாக கொடுக்கப்படுகிற ஆலோசனையின் வாயிலாக பல தரப்பட்ட மக்கள் தங்கள் தங்கள் வீடுகளிலிருந்தும் இது பார்க்கும் பொழுது ஆசீர்வாதமாய் இருக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். தங்களுக்கு எந்த விதத்தில் அவர்களுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது, எந்த விதத்தில் அவர்களுக்கு தாக்குதல் உண்டாயிருக்கிறது என்பதை அவர்களுக்கு எடுத்துரைக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் அவர்களோடு பேசுவீராக. இதுல கஷ்டப்படுற மக்களுக்கு இன்றைக்கே விடுதலை தருவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். 2 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது, ஆகிலும் சர்ப்பமானது ஏவாளை தன்னுடைய தந்திரத்தினாலே ஏமாற்றி அவனை வஞ்சித்ததை பற்றி இந்த வசனத்தில் தெளிவாக இருக்கிறது. தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தார். முதல் மனுஷியாகிய ஏவாளை தன்னுடைய தந்திரத்தினாலே வஞ்சித்தார். ஏதேன் தோட்டத்துக்கு சர்ப்பமானது, பிசாசானவன் சர்ப்பத்தின் வடிவாக வந்து ஏவாளோடு பேசினார். இந்த பழத்தை நீங்க சாப்பிட்டா நல்லா இருக்குமேன்ட்டு. அது சர்ப்பமும் பேசுகிறது, ஏவாளும் பேசுகிறார். முடிவில் என்ன? அந்த சர்ப்பத்துக்கு செவி கொடுத்து ஏவாள் தான் சாப்பிட்டு தன் கணவனையும் சாப்பிட வைத்து அதன் மூலமாக மனு குலமே பாவத்தில் விழுந்து விட்டது. தந்திரத்தினாலே அந்த முதல் மனுஷியை, முதல் தம்பதிகளை கத்தரை விட்டு பிரிக்க செய்தார். இது அவனுடைய தந்திரத்தில் பிரதான தந்திரமாக இருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, சர்ப்பத்தினுடைய வேலை என்ன தெரியுமா? உன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை பாழாக்குவது. நீ கர்த்தருக்குள்ள வந்த பிறகு உனக்கு தவறான உபதேசத்தில் தள்ளி விடுவான். கர்த்தருக்குள் வந்த பிறகு உன்னுடைய ஆன்மீக அனலை குறைத்து விடுவான். நீ கர்த்தருக்குள் வந்த பிறகு உன்னுடைய ஜெப வாழ்க்கையை மலராதபடி அனலாய் இராதபடி அணைத்து விடுவான். வேத வாசிப்பை குறைத்து விடுவான். ஊழிய வாஞ்சையை முற்றிலுமாக அழித்து விடுவான். இது நிமித்தமாக ஆரம்பத்தில் கர்த்தருக்குள் வேரூன்றி நின்ற மக்கள் பலர் பலர் ஆண்டவரை விட்டு விலகி போயிருக்கிறார்கள். வேதம் தெளிவாக சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து வருவதற்கு முன்பாக விசுவாச துரோகம் முந்தி நேரிடும். மனுஷகுமாரன் பூமியில் வரும்பொழுது விசுவாசத்தை காண்பாரோ? இன்று எவ்வளவு வேதனையான ஒரு காரியமா இருக்கிறது பாருங்க. ஒரு பக்கம் மக்கள் திரள் திரளாக ஆண்டவரை ஏற்றுக்கொள்கிறார்கள், மறுபக்கம் திரள் திரளாக கர்த்தரை விட்டு பின்மாற்றம் அடைகிறார்கள். வஞ்சக சாத்தான் பலரை இன்றைக்கு வேதனைக்குள்ளாக்கி கொண்டிருக்கிறான். சர்ப்பத்தினுடைய கிரியை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. பழைய பாம்பினுடைய தந்திர செயல்கள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இது நிமித்தமாக பலர் இன்றைக்கு விழுந்து போயிருக்கிறார்கள். சர்ப்பத்தின் ஆவி ஒரு மனுஷனுக்குள் தாக்குதல் நடக்கும் பொழுது அவனுடைய வாழ்க்கையே ஒரு கசப்பான வாழ்க்கையாய் இருக்கும். சர்ப்பத்தின் ஆவி ஒரு மனிதனுக்குள் நுழைந்தால் அவன் பரிசுத்தமாய் வாழவே முடியாது, பரிசுத்தமாய் சிந்திக்கவே முடியாது. அவனுடைய சிந்தனைகள் எப்பொழுதும் ஒரு இடத்தில் இருக்காது. சிந்தனை கிளறிடுகிற ஆவி பல சிந்தனையோடு அவன் அலைந்து கொண்டே இருப்பான். சுருக்கமாக சொன்னால், இந்த சர்ப்பத்தின் ஆவி ஒரு மனிதனுக்குள் நுழையிற நேரத்தில் அவனுடைய மன உளைச்சலை கொடுக்கும். அவனுடைய சந்தர்ப்பத்தை பார்க்கும். ஐயோ, அவன் இதுல ரொம்ப மனசு உடைஞ்சிருக்கிறான், இந்த காரியத்துல மனசு உடைஞ்சிருக்கிறான், நான் என்ன செய்யலாம்? அவனுக்குள்ள அடுத்த நிமிஷமே நுழைந்து விடுவான். எந்த ஒரு சகோதரனாவது சகோதரியாவது தன் வாழ்க்கையில தன்னை அறியாமல, நான் ஏன் இந்த உலகத்துல வாழணும், நான் ஏன் இன்னும் உயிரோடு இருக்கணும், நான் எதற்காக வாழணும் அப்படி என்று தன்னை அறியாமல் அவன் வாயை விட்டு ஏதாவது வார்த்தையை சொல்லிவிட்டால் மறு வினாடியில் சர்ப்பத்தின் ஆவி அவனை பிடித்து விடும். சர்ப்பத்தின் ஆவி அவனை பிடித்து விட்டு, நீ என்ன உயிரோடு இருக்க, சீக்கிரமா தற்கொலை பண்ணிரு, சீக்கிரமா தற்கொலை பண்ணிரு என்று சொல்லி அவனை தற்கொலை எண்ணத்தை கொடுத்து அவன் தற்கொலை செய்யற வரைக்கும் அவனை விடவே விடாது. இன்றைக்கு உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான மக்கள் தற்கொலை செய்து கொண்டே இருக்கிறார்கள். எல்லா மரணமும் இயற்கை மரணம் அல்ல. ஏதாவது ஒரு விதத்தில் தானாகவே தன் உயிரை எடுத்து விடுகிறார்கள். பிசாசானவனுக்கு ஒன் நன்றாக தெரியும், இவன் தற்கொலை செய்து விட்டால் நிரந்தரமாக என்னோடு கூட நரகத்தில் இருப்பான் என்று. எத்தனை பேர் இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், எத்தனை பேர் இன்றைக்கு ரத்த கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனக்கு அன்பானவர்களே, ஒருவர் 80 வயதில் மரிக்க வேண்டும் என்றால் அவன் 30 வயதிலே தற்கொலையின் வாயிலாக மரித்து விட்டால் மீதியான 50 வருடமும் அவன் இந்த உலகத்தில் ஆவியாகத்தான் அலைந்து கொண்டிருப்பான். எங்கே பார்த்தாலும் தற்கொலை ஆவிகள் ஆங்காங்கே அலைந்து கொண்டே இருக்கிறது. எல்லா இடத்திலும் நீங்கள் பார்த்தாலும் ஆவிகள் அலைந்து கொண்டே இருக்கிறது. பல இடங்களுக்கு போகும் பொழுது சின்ன பையன், 5 வயசு பையன் சொல்லுவான், எங்க தாத்தா நேத்து வந்தாரு வீட்டுக்கு அப்படின்னு. அவங்க தாத்தா இறந்து 2-3 மாசமா இருக்கும். ஆனா அவங்க தாத்தாவுடைய உருவத்தில் வீட்டுக்குள் வந்தவர் அவன் செத்து போன தாத்தா தான் அந்த வடிவாக வந்தது. பொல்லாத சர்ப்பத்தின் காரியம். சர்ப்பமானது தந்திரம் உள்ளது. எந்த யாரை நீ ரொம்ப நேசிக்கிறையோ அந்த உருவத்திலே வருவான். இதனால பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் உண்டு, பாதிக்கப்பட்ட வீடுகள் உண்டு. எத்தனை பேர் இன்றைக்கு மனசு உடைஞ்சிருக்கிறார்கள், எத்தனை பேர் இன்றைக்கு மனசு உடைந்திருக்கிறார்கள். சர்ப்பம் ஒருவனை பிடித்து விட்டால், பிடித்து விட்ட பிறகு அவனை எளிதில் கண்டுபிடித்து விட முடியும். தானாகவே பேசிக்கொண்டே அலைவார்கள், தானாகவே பேசிக்கொண்டே தெருவில் அலைந்து கொண்டே இருப்பார்கள். வீட்டிலும் அப்படிதான் இருப்பார்கள். ஏன் அவர்கள் சிரிக்கிறார்கள் என்பது அவர்களுக்கே தெரியாது, ஏன் அழுகிறார்கள் என்பது அவர்களுக்கே தெரியாது. இப்படியாகத்தான் அவனை மனநோயாளி ஆக்குவார். இவ்விதமாக மன உளைச்சல் ஆக்கி எத்தனை பேர் இன்றைக்கு மனநோய் காப்பகத்துக்கு போய் கொண்டிருக்கிறார்கள். பொல்லாத கிரியைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது, அதிகரித்து கொண்டே இருக்கிறது.
எல்லா இடங்களிலும் சர்ப்பத்தினுடைய ஆதிக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து விட்டது. இதிலிருந்து காப்பாத்த ஒருவர் மட்டும்தான் உண்டு. என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் கரம் வல்லமை ஒரே நொடியில அந்த சர்ப்பத்தின் கிரியை, உனக்குள் இருக்கிற கிரியை கர்த்தர் வெளியேற்றுவார். நிரந்தரமா உனக்கு விடுதலை கொடுக்கும். நிரந்தரமா உனக்கு விடுதலை கிடைக்கும். பயப்படாது. இதிலிருந்து யாராவது என்னை காப்பாற்ற முடியுமா? இயேசு கிறிஸ்துடைய வல்லமை ஒரே நொடியில உன்னை காப்பாற்ற முடியும். பயப்படாது. இதனால எவ்வளவு நாள் நீ வேதனை கண்ணீர் வடிக்க போகிறாய்? எவ்வளவு காலமா நீ ரத்த கண்ணீர் வடிக்க போகிறாய்? ஐயோ, என் மகனுக்கு இப்படி ஆயிட்டு, என் கணவருக்கு இப்படி ஆயிட்டு, என் மனைவிக்கு இப்படி ஆயிட்டு கலங்கி கொண்டு இருக்கிறாயா? மகளுக்கு இப்படி ஆயிட்டேன் கலங்கி கொண்டு இருக்கிறாயா? கவலைப்படாது. கர்த்தர் பெரியவர், கர்த்தர் பெரியவர். உலகத்தில் இருக்கிறவரை காட்டிலும் உனக்குள் இருக்கிறவர் பெரியவர். இன்றைக்கு இதுதான் கர்த்தர் இறங்கி வர போகிறார். உனக்கு விடுதலை கொடுக்க போகிறார். நீ படுற வேதனைக்கு ஒரு முடிவு கட்ட போகிறார். கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கிறாயா? வேதனையோடு இருக்கிறாயா? கவலைப்படாத. யாரும் இதிலிருந்து விடுதலை கொடுக்க முடியாது, இயேசுவை தவிர. எல்லா வியாதிகளும் இயற்கையாய் வந்த வியாதிகள் அல்ல. எல்லா விதமான மருத்துவ பரிசோதனை செய்த பிறகு மருத்துவர் என்ன சொல்வார் தெரியுமா? எல்லா டெஸ்டும் நார்மலாக தாங்கப்பா இருக்கு, இது என்னன்னு எனக்கு புரியல அப்படின்வாரு. ஆனால் உண்மையான மருத்துவர், உண்மையான மனசாட்சியின்படி இருக்கிற மருத்துவர் என்ன சொல்வார் தெரியுமா? எங்களால முடிஞ்சதெல்லாம் செஞ்சிட்டோம், தயவுசெய்து உங்க கடவுளை கும்பிட்டுங்க, ஆண்டவரை வேண்டிக் கொள்ளுங்க. இது ஏதோ ஒரு மருத்துவர் சமீபத்துல நான் பார்த்தேன், அவர் எழுதியிருக்காரு, medically nothing wrong, it is the work of the evil powers என்று எழுதியிருக்கார். மருத்துவ ரீதியின்படி அவனுக்கு எதுவுமே இல்லை, இது ஏதோ ஒரு தீய சக்தியினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார் என்று ஒரு மருத்துவர் ரிப்போர்ட்ல எழுதியிருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, நமக்கு உண்டு ஒரு காரியம் உண்டு. நான் வணங்குகிற என் இயேசு பிசாசின் கிரியைகளை அழிப்பதற்காக உலகத்தில் இறங்கி வந்தார். உனக்கு விடுதலை வேண்டுமா? இயேசு கிறிஸ்துவினிடத்திலே வா, இயேசு கிறிஸ்துவினிடத்துல வா, உனக்கு விடுதலை உண்டு, நிச்சயமா விடுதலை உண்டு. பயப்படாத, பயப்படாத, மகிழ்ந்து களிகூறு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஒன்று மட்டும் தெரியும், யாராய் இருந்தாலும் சரி, எந்த மதத்தில் இருந்தாலும் சரி, இயேசு கிறிஸ்துடைய அன்பு மாறவே மாறாதது. உனக்காக நான் ஜெபிக்கிறேன். எந்த வேளையிலும் இந்த கைபேசி எண்ணுக்கு நீ தொடர்பு கொள்ளலாம். உனக்காக நான் கட்டாயமாக ஜெபம் செய்வேன். நாம் ஜெபிப்போம். வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வதிகாரமுள்ள இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்தில் இந்த ஜெபத்தின் மூலமாக என்னோடு இணைந்திருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் தனிப்பட்ட நபரையும் உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இப்பொழுது அவர்களுக்கு ஒரு விடுதலை கொடுப்பதாக. இந்த சொற்பொழிவை கேட்கும் பொழுது அந்த வீட்டில் தாண்டவம் ஆடுகிற சர்ப்பத்தின் ஆவியை நான் கட்டி போடுகிறேன். பிசாசை நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே நீ அந்த வீட்டுக்குள்ள இருந்த நேரம் போதும், இப்பொழுது வெளியில வாய்ந்து உன்னை கட்டளையிடுகிறேன். I torment the serpent in the name of Jesus of Nazareth. உம்முடைய வல்லமை இறங்கி கொண்டிருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். அத்தனை சர்ப்பத்தின் ஆவியும் அந்தந்த நபரை விட்டு வெளியில வரும்படி அவனுக்கு கட்டளையிடுகிறேன். இனி ஒரு காலம் யாருக்குள்ளே நீ வரக்கூடாது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.